இப்போ இதில் நம்ம என்னென்ன வச்சுருக்கோம்னா, இல்லை மூணு பேட்டரி வைக்கிற மாதிரி ஒரு செட்டப்பு, ஏழு சுவிட்ச் வைக்கிற மாதிரி ஒரு சுவிட்ச் போர்டு செஞ்சுருக்கோம். இதில் ரெண்டு மோட்ரு வச்சுருக்கோம். இது வந்து இன்புட்டு, இது வந்து அவுட்புட்டு, இது இன்புட்டு, இது அவுட்புட்டு. இந்த மாதிரி செயல் உருவாக்கத்தில் இது இருக்குது. இப்போ இது வந்து நம்ம என்னென்னா பேப்பர் போடுறப்ப இந்த பிளேட்ஸு, இந்த பிளேட்ஸ்லாம் என்னன்னா அந்த பேப்பர் நல்லா அரைக்கும். அந்த அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த பேப்பரை எடுத்து கஸ் நல்லா புழிஞ்சு சக்கையில் வச்சு பேப்பரை மாற்றலாம். வகுப்பறையில் அதிகமாக பேப்பர் சேருது. அந்த பேப்பர் என்னன்னா கடைசியில் என்னன்னா கசக்கி அதை எரித்து அது சுற்றுச்சூழலுக்கு மாசுபாடு ஆகிறது. திரும்ப இன்னொரு மரத்தை வெட்டி அதில் வந்து பேப்பர் செய்கிற மாதிரி நிலமை உருவாது. நாங்கள் இந்த திட்டத்தை கண்டுபிடிச்சதோட நோக்கம் என்னென்னா, வகுப்பில் சேர்கிற அதிகமான பேப்பரெல்லாம் நாங்கள் இதில் போட்டு இந்த ரீசைக்கிள் பண்ணுறோம். இதனால சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுவதில்லை. அதனால அதிக மரங்கள் வெட்டப்படுவதில்லை. இதனால சுற்றுச்சூழல் என்னென்னா பாதிக்காமல் இருக்குது.
ஆ.
ஏன்னா இந்த பேப்பர் வந்து என்னென்னா ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா மலை போல் குமியுது. இதனால ஒரு ஒவ்வொருத்தரும் இல்லை இதனால எரிக்கப்பட்டு சுவாச பிரச்சனையால் எல்லாம் பா பாதிக்கப்படுறாங்க.
வகுப்பறை.
இதை தடுப்பதற்காக தான் நாங்கள் இந்த புது திட்டத்தை நாங்கள் என்னென்னா கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோ.